வணக்கம் கும்பராசி நேயர்களே. முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை இரண்டரை ஆண்டுகள் ஒவ்வொரு ராசியின் மீதும் சனி பகவான் பயணம் செய்வார். சனி என்னும் இருள் தன்மை கொண்ட கிரகம் ஜாதகத்தில் உங்கள் மனதை குறிக்கும் ராசியின் மீது பயணம் செய்யும் காலகட்டம் மனதில் தவறான முடிவுகளை எடுத்து பல சிக்கல்களில் சிக்கி பின் மீண்டு வாழ்க்கையின் அடுத்த கட்டம் நகர்வது அனைவருக்கும் நடக்கும் நிகழ்வுதான். இந்த கடுமையான நிகழ்வைத்தான் ஜென்ம சனி என்று சொல்கிறோம். ஏழரை சனியில் வரும் இந்த கடுமையான ஜென்ம சனியை தற்சமயம் கும்பராசியினர் கடந்து கொண்டு இருக்கிறீர்கள். அதிலும் கும்பராசிக்கு தற்சமயம் என்பது தனஸ்தானத்தில் ராகு, அட்டம கேதுவுடன் குருவும் சாதகமில்லாத நிலையில் இருந்து வருகிறார். பொதுவாக ஜென்மசனி நடக்கும்போது மற்ற கிரகங்கள் சாதகமாக இருந்தால் கூட சிறிய அளவு நல்ல பலன்களை எதிர்பார்த்து இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்து கிரகங்களும் எதிர்நிலையிலேயே இருந்திருக்கிறது. அதனால்தான் கும்பராசிக்கு இத்தனை பிரச்சனைகள். உங்களுக்கு எதில் எல்லாம் தற்போது பிரச்சனை என்று நான் பட்டியலிடத் தொடங்கினால் இந்த ஒரு வீடியோ பத்தாது. அவரவர் வயது வாழ்நிலைக்கு ஏற்ப அனைத்துமே பிரச்சனைதான். கணவன் மனைவி பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, மாணவர்களுக்கு கல்வியில் பிரச்சனை, கடன் சுமை, ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் என வாங்கி கடன் பெருகி வட்டிக்கு வட்டி கட்டும் நிலைகள், உடல் நிலையில் ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகள், குடும்பத்திலும் மனதிலும் நிம்மதியே இல்லாத நிலைகள் என அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு கோச்சாரத்தின் கடுமையான இந்த காலகட்டமான ஜென்ம சனி உங்களை விட்டு விலகுகிறது. விலகிய பின் என்னவெல்லாம் நடக்கும் என்பதை பற்றி வேறொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் ஜென்ம சனி முடியும் வரை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். பொதுவாக ஒரு கருத்து உண்டு, சனி பகவான் பெயர்ச்சியாவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பே தன்னுடைய பலன்களை செய்ய தொடங்கி விடுவார் என்று. இதை எத்தனை தூரம் நம்பலாம் என்றால், கும்பராசி சனி பகவானுடைய ராசி. ஆகவே ஏழரை சனி ஜென்ம சனி எல்லாம் கும்பராசியை எதுவுமே செய்யாது என்று சொல்வது எந்த அளவு அபத்தமோ இது அதற்கு நிகரான தவறான கருத்து ஆகும். ஒரு ராசி சனியின் சொந்த ராசியாக இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் சனி பகவான் தரும் பலன்கள் ஒரே போன்றுதான் இருக்கும். சனி பகவானுக்கு சொந்த ராசி பகை ராசி என்று பாரபட்சமெல்லாம் பார்க்க தெரியாது. கும்பராசியில் பிறந்தவர்கள் சனி பகவானை பிரதிபலிப்பவர்கள்தான். எனில் உங்களைப் போல் பாரபட்சம் பார்க்காதவராகத்தானே சனி பகவான் இருப்பார்.
சனி பகவான் என்பவர் இயற்கை பாவகிரகம். இவர் ராசியில் இருக்கும் வரை மனம் ஒரு நிலையில் இருக்காது. சனி பகவான் ஜென்மசனியில் இருந்து விலகி தூரமாக நகர நகரதான் மனம் தெளிவடையும், வாழ்க்கை பிரகாசிக்கும். ஆகவே சனி பெயர்ச்சி வரை இருக்கும் காலகட்டம் சற்று கடுமையானதாகத்தான் இருக்கும். அதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவார். அது முதல் நீங்கள் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடுமையான காலம் முடிய இருக்கும் இந்த நேரத்தில் உங்களை ஏமாற்ற ஒரு கூட்டம் உங்களை சுற்றும். கவனமாக இருங்கள். இந்த நேரத்தில் ஏதேனும் முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டும் என்றால் உங்களுடைய விருப்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் உங்கள் நலனில் உண்மையான அக்கறை கொண்ட உங்கள் குடும்பத்தினரின் கருத்தை கேட்டு நடந்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் முதலீடு செய்கிறேன், பணத்தை பல மடங்கு பெருக்கப் போகிறேன், புதிய தொழில் தொடங்கப் போகிறேன் என்றெல்லாம் முடிவெடுத்து விடாதீர்கள். இந்த நேரத்தில் திருமணம் போன்ற விஷயங்கள் உங்களை நோக்கி வந்தாலும் மிக கவனமாக ஆறப்போட்டு நன்கு விசாரித்து முடிவெடுங்கள். எதிலும் அவசரம் வேண்டாம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பல பிரச்சனைகளுக்கு காரணமே ஏழரை சனியும் ஜென்ம சனியும் தொடங்க இருக்கும் நிலையில் வந்த புதிய மாற்றங்களை தீர விசாரிக்காமல் நீங்களாக உங்களை சமரசம் செய்து கொண்டு எடுத்த முடிவுகள்தான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமாக இன்று இருக்கிறது. எல்லா கொடுமைகளும் இன்னும் சில காலத்திற்கு தான். இயங்க விடாமல் இன்று உங்கள் வாழ்க்கையை முடக்கி போட்டு வைத்திருக்கும் சனி பகவானே நாளை உங்கள் வாழ்க்கையை இயக்கி உயரிய தூரத்திற்கு கொண்டு செல்லும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இன்று வருட கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கலாம். இன்னும் சிறிது காலத்தில் பெரும்பாலான வருட கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் வர இருக்கிறது. அப்போது அவற்றை பற்றி பார்ப்போம். இந்த ஆறு மாதங்கள் எந்த கெடுதல் வந்தாலும் அது தற்காலிகமானது. அந்த பிரச்சனைகள் நிலைக்கப் போவதில்லை. ஆனால் இந்த இரண்டரை வருடங்கள் உங்களுக்கு நடந்த அனைத்தையும் மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துவதைப் போல் அடுத்த ஆறு மாதம் இருக்கும். ஆகவே பிரச்சனைகள் அதிகமாவதைக் கண்டு பயப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் என்னதான் உங்களுக்கு இத்தனை பிரச்சனைகள் வந்திருந்தாலும் இப்போது உங்களுக்கு இருக்கும் உலகத்தை பற்றிய புரிதலை, உறவுகளை பற்றிய புரிதலை, மனிதர்களை பற்றிய புரிதலை வேறு எந்த கிரக நிலைகளும் உங்களுக்கு தந்திருக்க முடியாது. அதை நீங்கள் மறந்துவிடாத வண்ணம் மீண்டும் நினைவுபடுத்தும் விதமாகத்தான் இந்த ஆறு மாதம் இருக்கும். என்ன நடந்தாலும் சனியில் நடப்பது யாவும் மிகச்சிறந்த வாழ்க்கை பாடங்கள் ஆகும். ஜென்ம சனி கடந்த பிறகு இந்த ஜென்ம சனியில் பெற்ற பாடங்களை கொண்டு நிச்சயம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள். கிரகங்களின் பெயர்ச்சியால் எப்பேற்பட்ட பலன்கள் நடந்தாலும் சுய ஜாதகத்தில் நடக்கும் நல்ல கெட்ட தசாபுக்திகளுக்கு ஏற்ப நிச்சயம் பலன்களில் மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். என்னிடம் உங்களின் சுய ஜாதகத்திற்கான பலன்களை பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி என்னிடம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலன்களை பெறலாம். மேலும் இனி வர இருக்கும் ஒவ்வொரு கிரக மாற்றமும் கும்பராசிக்கு மிக முக்கியமானதாகும். ஆகவே ஒவ்வொரு கிரக மாற்றமும் அடுத்தடுத்து கும்பராசிக்கு என்ன செய்யும் என்பதை பற்றியெல்லாம் சரியான நேரத்தில் வீடியோக்கள் வெளியிட இருக்கிறேன். அவற்றையெல்லாம் உடனுக்குடன் பெற இந்த குரு வேவ்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மற்ற கும்பராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை லைக் செய்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.